English easy தான். சாரி யங்ஸ்டர்ஸ், இந்த வீடியோ உங்க வீட்டு பெரியவங்களுக்காக. விதவிதமா புதுசு புதுசு என்னென்னவோ வார்த்தை பேசுறாங்க எங்க வீட்டு குழந்தைங்க, அது என்ன புரியவே மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி கேக்குறாங்கல்ல, அவங்களுக்காக தான். ரொம்ப சாதாரண வார்த்தை, பேசிக்கான ஒரு வார்த்தை ஃபிளிட். ஃபிளிட் அப்படிங்கிற வார்த்தை என்னன்னா கடலை போடுறது. இந்த வார்த்தை யாராவது யூஸ் பண்ணாங்கனாக்கா அவங்க கடலை போடுறாங்க அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? ஸோ அந்த அவங்க எங்க கூட கடலை போடுறாங்க அப்படிங்கிறது, that is அந்த ஒரு ரொமான்டிக் ரிலேஷன்ஷிப்குள்ளார வரமாட்டாங்க, பட் வர ட்ரை பண்றதுக்காக ஒரு பேசுவாங்க, அதுதான் ஃபிளிட்டிங். ஓகேங்களா? அடுத்த வார்த்தை ஸ்டாக்கிங். ஸ்டாக்கிங்கிறது ரொம்ப எப்படி, ஃபிளிட்டிங் வந்து ஹார்ம்லெஸ் ஆக்சுவலி, அது பிடிச்சுதான் அவங்களுக்கு பிடிச்சிருக்கு கொஞ்சம் அப்படிங்கிற அந்த ஒரு சிக்னல் தெரியும். வேற ஸ்டாக்கிங்கிறது ஆக்சுவலி ஒரு கிரைம், ஒருத்தங்களை பின்தொடர்றது. நிஜத்துல வந்து அவங்கள எங்க போனாலும் அவங்கள போறது, யாருன்னு தெரியாம சொல்லாம கிஃப்ட் பிரசன்ட் பண்றது, அந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவாங்க. இது வந்து இப்ப எல்லாம் எப்படி யூஸ் பண்றாங்க அப்படின்னாக்கா, ஸ்டாக்கிங்கிற வார்த்தை ஆன்லைன்ல அவங்க இருக்காங்களா, அவங்க என்ன போஸ்ட் போடுறாங்க, ரிப்ளை எல்லாம் எதுவும் பண்ண மாட்டாங்க, கான்டாக்ட் எல்லாம் பண்ண மாட்டாங்க. But keep on வாட்சிங் சம் பீப்புள். மீடியால, அதுவும் சோசியல் மீடியால யாரையாவது நம்ம அவங்களோட கான்டாக்ட் வச்சுக்காம அவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க அப்படிங்கிறத கண்காணிச்சிட்டு இருக்கிறீங்கனாக்கா you are stalking that person. Okay, அடுத்த வார்த்தை விட்டுட்டு போறது, கோஸ்டிங்னு ஒரு வார்த்தை இருக்கு. இந்த கோஸ்டிங்கிற வார்த்தை யார சொல்லுவோம் அப்படின்னாக்கா, பேய் மாதிரி அப்படியே அவங்க வாழ்க்கையில அவ்வளவு இதா க்ளோஸா இருந்தாங்க, எல்லாம் பாண்டிங் எல்லாம் இருந்துச்சு, திடீர்னு பேய் மாதிரி மறைஞ்சு போயிட்டாங்க அப்படின்னாக்கா அவங்கள வந்து நம்ம கோஸ்டிங் பண்ணிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. எந்த ஒரு ரிப்ளையோ அல்லது ஏதாவது ஒண்ணு பண்ணாக்காவெல்லாம் அவங்க இருக்கிறாங்க, நம்ம ஒரு மெசேஜ் போட்டாக்கா ரிப்ளை வராது, நம்ம கால் பண்ணா எடுக்க மாட்டாங்க, அந்த மாதிரி அப்ரப்டா காணாம போறாங்க அப்படின்னாக்கா அவங்களதான் நம்ம கோஸ்டிங் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அதுக்கடுத்த வார்த்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா டிச்சிங், விட்டுட்டு போறது. லவ் பண்ணுவாங்க, அதுக்கப்புறம் செட் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு சொல்லாம கொள்ளாம விட்டுட்டு போறாங்க அப்படின்னாக்கா அதுக்கு பேர் தான் டிச்சிங். டிச்சில் மேபி டிச்சில் விட்டு போட்டு போற மாதிரி என்னை போட்டு போயிட்டான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி வச்சுக்கலாம் மேபி. ஸோ டிச்சிங் அப்படின்னாக்கா அப்ரப்டா விட்டுட்டு போறதுதான். பட் இது வந்து ஒரு இது இருக்கும், கோஸ்டிங் மாதிரி நம்மள என்னதான் ஆச்சு அப்படின்னு ஒரு பைத்தியம் பிடிக்கிற மாதிரி நிலைமையில வைக்காம இது ஒரு ரீசனபிளா இருக்கும் டிச்சிங்கிறது. அடுத்த வார்த்தை பாத்தீங்கன்னாக்கா, பிள்ளைங்கெல்லாம் ஸ்னீக் அவுட் அப்படின்னாக்கா வீட்டுல சொல்லாம வெளியில போயிட்டு வர்றது. பேரண்ட்ஸ்க்கோ அல்லது அண்ணன் தம்பி அவங்களுக்கெல்லாம் சொல்லாம எங்கேயாவது போயிட்டு வருவாங்க இல்லையா, அந்த மாதிரி போயிட்டு வர்றதுக்கு பேர் தான் இங்கிலீஷ்ல ஸ்னீக் அவுட். ஓகே, ஃப்ரெண்ட்ஸோட நான் வெளியில போயிட்டு வரேன், யாருக்கும் தெரியாம வெளியில போயிட்டு வரேன் அப்படின்னாக்கா shall we have a sneak out அப்படின்னாக்கா நான் வீட்டுல சொல்லாம தான் வரப்போறேன், நம்ம எங்கேயாவது அந்த லேட் நைட்ல எங்கேயாவது போலாம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பிளான் போட்டாங்கனாக்கா அதை சொல்லுவாங்க. அடுத்த வார்த்தை வந்து யப்பிங். யப்பிங் அப்படின்னாக்கா தொண தொண தொணன்னு பேசிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். ஆனா அவங்க பேசியே கழுத்திருப்பாங்க. அந்த மாதிரி விஷயங்களை யப்பிங். She is yapping always அப்படின்னாக்கா அவளை பிடிச்சிருக்கு, ஆனா அவ பேசிக்கிட்டே இருக்கிறா சாமி அப்படிங்கிற மாதிரி சொல்றதுக்கு. அடுத்த வார்த்தை டீ. டீனாக்கா நம்ம காசிப்ஸ் ஷேர் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி. அத ஏதாவது காசிப்ஸ் இருக்கா அப்படின்னா, do you have any tea அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம டீன்னு நினைச்சிட்டு இருப்போம், பார்த்தா இந்த tea. So rumours, I'm sorry, காசிப்ஸ்க்கு எல்லாமே வந்து நம்ம டீன்னு சொல்றதும் உண்டு. ஸோ இதெல்லாம் ட்ரெண்டிங்ல வயசு பசங்க எல்லாம் யூஸ் பண்ற வேர்ட்ஸ். இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க, தெரிஞ்சதா காமிச்சுக்காதீங்க. அவங்க என்னதான் பண்றாங்கன்னு பாத்துக்கோங்க. ஓகே, ஸோ இந்த புது வார்த்தையெல்லாம் கத்துக்கிட்டு இங்கிலீஷ் பேசுனா இங்கிலீஷ் ஈஸி தான். Thank you.